வணக்கம், இது Tamil Kural இன் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
செங்கோட்டையனுக்கு எதிராகவும் ஊர்ல போஸ்டர் விட்டுறாங்க. என்ன அப்படின்னா, சாணக்கிய ஆண்டு விழால செங்கோட்டையன் கலந்துக்கிறாராம், திராவிட கட்சியில் வளர்ந்து நீ எப்படி அங்க போலாம்னு அவர் கண்டிச்சு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க ஊர்ல.
அது வந்து யாருன்னா அது எடப்பாடி ஆட்கள் தான். எடப்பாடி ஆட்கள் அப்படியே ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் நம்ம சொன்னதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த வீடியோலாம் எடுத்து வச்சுக்கங்க. இப்போயே தேடி அப்புறம் கடைசி நேரத்தில் தேடாதீங்க. தேர்தலுக்கு முன்பு சீமான் வந்து பாஜகவில் கூட்டணியில் இணைஞ்சிருவான்னு சொன்னோம், நம்ம சொல்லியிருக்கோம், அதை பார்த்து வச்சுக்கோங்க.
சொல்லியிருக்கோம்.
இப்போ வந்துட்டாங்களா கரெக்டாக? இப்போ இந்த கூட்டத்தில் யார் யார் பங்கேற்கிறா?
சீமான், செங்கோட்டையன், அண்ணாமலை.
சீமானும் அண்ணாமலையும் செங்கோட்டையன். முடிஞ்சா கூட்டணி இதுதான். இன்னொருத்தன் யார் வரான்னா அந்த கர்நாடகாவிலேருந்து ஒருத்தன் வரா, ஐயர் ஒருத்தன் வரான், பாண்டே சொந்தக்காரன். பாண்டே சொந்தக்காரன்னா பாண்டே விரும்பி கூப்பிட்டு சொந்தக்காரன்.
ஒரு வகையில்
அவங்க ஒரே இனம், இனக்குழு தான் கூப்பிட்ருக்காங்க. அப்போ தெரியுதா? இப்போ அவன் தான் தமிழ்நாடு இன்சார்ஜ். அந்த நபர் வர்றாப்புல அண்ணாமலை, சீமான், செங்கோட்டையன்.
சீமான், செங்கோட்டையன்.
முடிஞ்சா படம்.
அதாவது இப்போ அதிமுக அதிகாரப்பூர்வமாக செங்கோட்டையனுக்கு கைமாற போகுது என்பதை அறிவிப்பதற்காக.
காக பாண்டே வந்து அந்த இதை பண்ணியிருக்காங்க. நீங்கள் எது நடந்தாலும் இப்போ பொண்ணு மாப்பிள்ளை அழைக்கிறாங்களே இல்லையா, ஐயர் அழைச்சிருவாங்க. கர்மாதினாலும் சரி கல்யாணம்னாலும் சரி முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
ம்
அந்த மாதிரி பாண்டேக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. கர்மாதி பண்ணிடுங்க, அந்த நாலு பேர் ஒன்றா சேர்றாங்கன்ற மாதிரி அதிமுக கர்மாதி பண்ண போகிறாங்க அப்படின்றது பாண்டையை கூப்பிட்டு பண்ணுறாங்க.
இல்லை, இப்போ செங்கோட்டையனை திட்டி எடப்பாடி ஆதரவாளர் ஓட்டினாலும் கூட திராவிட பாரம்பரியம்லாம் இப்போ எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்கு. இப்படிதான் அந்த போஸ்டரில்.
அது அவருக்கு தெரியாது. அதான் அது தெரிஞ்சவங்களை கேட்டுங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல, அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம்
ஏதாவது ஒரு அந்த உணர்ச்சி வசப்பட்டு யாராவது ஒட்டியிருப்பாங்க.
நம்ம இவர் மாதிரி பொன்னையன் போன்ற பழைய ஆட்கள்கிட்ட கேட்டால் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருப்பாங்க.
ஆ பழைய ஆட்கள் சொல்லி ஃபோன் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எப்படி ஒரு போஸ்டரை ஒட்டுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருப்பாங்க.
எழுதி கொடுக்க
அந்த போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. எப்படியா இருந்தாலும் அதாவது நம்ம ஏற்கனவே திருப்பி திருப்பி சொல்கிறது அந்த அண்டா வந்து அங்கே அடகுக்கு போயிடுச்சு. நீங்கள் ஆ யார் நீங்கள் அவங்க அப்பா இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கீங்க கொண்டு ஒரு அண்டா அடகு வச்சாலும் அவங்க அம்மா அடகு வச்சுட்டாங்க, தெரியாமல் வச்சுட்டாங்க, வட்டியை கட்டிட்டு அண்டா கொடுத்தா அந்த அம்மாவை கூப்பிட்டு வான்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் யார் போய் கேட்டிங்கனாலும் அண்டாக்குரிய காசை கொடுத்து கரெக்டான இது பண்ணால் தான் மீட்க முடியும். இல்லைன்னா அண்டா அங்கே இருக்குது, மீட்கிறதுக்கு பணம் இல்லைன்னா அண்டா வந்து அம்மா போனாலும் மீட்க முடியாது, மகன் போனாலும் மீட்க முடியாது.
தெரியாம தெரியாமங்கிறதெல்லாம் கரில் பணத்தை வச்சுன்னா வாங்கிட்டு போ.
அது அதெல்லாம் கிடையாது. பணத்தை வச்சுட்டு அண்டா வாங்கிட்டு போன்றது தான். கூட்டணியை சேர்ந்துட்டு அண்டா உனக்கு தான், எங்கள் கடையில் தான் இருக்கும், தேவைக்கு பயன்படுத்தி திருப்பி கொண்டு வந்து அண்டா கொடுத்துரு அப்படின்றது தான் அவங்களோட கணக்கு.
ம்
அந்த வகையில் இப்போ இப்போ செங்கோட்டைங்கையில் பேரெல்லாம் ரிசிப்டை மாற்றுறாங்க, அண்டா அடகு வச்ச ரிசிப்டை.
மாற்றி ரெடி பண்ணுவாங்க.
அண்டாவை அடகு வச்ச ரசீது அடுத்த ஆண்டு திருப்பிடுவோம்.
ரசீது அப்படிங்கிறது அது. ஆமாம், இப்போ இவர் வந்து என்னென்னா, எடப்பாடி என்கிற பழனிசாமி பெயரில் வைக்கப்பட்ட அண்டா செங்கோட்டையன் என்ற பெயருக்கு ரிசிப்டை மாற்றி வட்டி இந்த வருஷத்துக்கான வட்டி எடுத்துட்டு பேரை மாற்றி அடகு சீட்டை மாற்றுறாங்க.
எடப்பாடி வச்சு ம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அதுதான். இதுக்கு ஓபிஎஸ் வந்து கையெழுத்து போடுறார், சாட்சி கையெழுத்து போட்டு இவருக்கு மாற்றி விட்டுருங்க.
சாட்சி எழுத்து ஓபிஎஸ் வட்டி கடைக்காரர் சார்பில் போடுறாரா இல்லை
ரெண்டு பேருக்கும் அவர் பொதுவான ஆள். ஒரு கையெழுத்து போட்டால் ரெண்டு பேருக்கு சாட்சி அவர் தான்.
ரெண்டு வீடும் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடுனா ரெண்டு வீடும்
அவர் தான் குஜராத்தில் வீடு பார்த்துருக்காருல வாடகைக்கு. யார்? ஓபிஎஸ் அங்கே தானே இருக்கார். அடிக்கடி போயிட்டு வர முடியல வயசான காலத்துலன்னு அங்கேயே செட்டில் ஆகிட்டார்.
இது மார்வாடிகளோட ஐக்கியமாகறாரா?
ஆமாம், குஜராத்திகளோட தான் இருக்காப்புல. அங்கே தான் வீடு பார்த்து அப்பார்ட்மெண்ட்ஸில் வீடு பார்த்து அப்பப்போ எப்போயாவது தான் தேனிக்கு வர்றாரு. அப்போ ஊருக்கே போகிறது இல்லையா, இங்கே சென்னை வீட்டில் கூட இருக்கிறது இல்லையா.
ம் ஒருவேளை இந்த அதிமுக வேட்டியெல்லாம் கட்டக்கூடாதுன்னதுக்கப்புறம் இப்போ குர்தாக்கு மாறிட்டாரா? அது எதுவும் மாறிட்டாரா இல்லை?
இல்லை, அங்கே குர்தா தான் போடுவார், வேஷ்டியும் குர்தாவும் போடுவார். இங்கே வந்தோடனே சட்டையும் இதுவும் போடுவார். அந்த மாதிரி.
இது இதே காணோம். இப்போ கடைசியாக அவர் வைத்திலிங்கம் உடம்பு சரியில்லாமல் இருக்காருன்ட்டு டிடிவி சசிகலா வெறும் தனித்தனியாக போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு நியூஸில் அவர் ஆளை காணா. ஒருவேளை
இல்லை, அவர் அங்கே இருக்கார்ல, அங்கே இப்போ நியூஸ் வெளியே போக மாட்டார். குஜராத்தி பேப்பரில் போய் தெரியாது, யாருன்னு தெரியாது.
குஜராத்காரங்களுக்கு இவர் தேடிட்டு போய் லைவ் பைட் எடுக்க மாட்டாங்க.
இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைப்பாங்களே தவிர, வித்தியாசமாக இருக்காருன்னு பார்ப்பாங்களே தவிர அவங்க பேட்டி எடுத்து போட மாட்டாங்க.
ஜி பதவியேற்புக்கு வந்திருப்பார் போல அப்படின்னுட்டு அவர் அதுக்கே காவி துண்டு போட்டு தானே போனார்.
வந்திருப்பார். இல்லை, அது அவங்களுக்கு தெரியாது, அடையாளம் தெரியாது, அடையாளம் தெரியாதனால இருக்கார் தமிழ்நாட்டு ஆள் மாதிரி இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ யாரோ ஒரு வயசானவர் பார்த்தா ஏதோ அவங்க மதராசின்னு தானே நினைப்பாங்க.
டூரிஸ்ட் வந்திருக்காரு, மதராசி ஏதோ காந்தி ஆசிரமத்தை பார்க்க வந்திருக்காருன்னு நினைப்பாங்க. ஆனால் இவர் இந்த திருட்டு வேலையில் போய் அங்கே போய் சேட்டை பார்க்க போயிருக்காருன்னு நினைக்க மாட்டாங்க. இதெல்லாம் அங்கேயே தான் இருக்காராம், சென்னைக்கே வர்றது இல்லையா. பையனையும் கூப்பிட்டு ஹிந்தி படிக்க சொல்லியிருக்கார். தொண்ணூறு நாளில் ஹிந்தி படிப்பது எப்படின்னு ரெண்டு பசங்களுக்குமே புக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பையனு பசங்களையும்.
அவங்களே அம்மா பேவேன் கொன்னு ஏதோ ஒன்று படிச்சுக்கிட்டு சுற்றி.
ஆனால் குஜராத்லேயும் ஹிந்தி தான். இந்த குஜராத்தி படிச்சோம்னா வேலைக்கு ஆகாது.
ஆமாம், குஜராத்திலாம் அழிச்சிட்டாங்க எப்பயோ, ஹிந்தி தான். அதனால் அதை படிச்சுட்டு அங்கே இருக்காங்க.
படிச்சுட்டாங்க. நாளை பின்ன ஏதாவதுன்னா டெல்லியில் டீல் பண்ணுறதுக்கு.
பையன் கூட பார்த்துருக்கா, நூல் வியாபாரம் நல்லா போகுதுன்றப்ப குஜராத்லேருந்து நூல் வாங்கி விற்கலாமான்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இருங்க தம்பி கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்ற, கட்சி நம்ம கைக்கு வரட்டும், சாவி நம்மகிட்ட தானே இருக்குது, எங்கிட்ட சுற்றினாலும் எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்மகிட்ட தான் வரணும் சொல்லி விட்டுருக்காப்புலன்னாங்க.
ம் அப்புறம் எடப்பாடி அவர்கள் ப்ரெஸ் மீட்ல இதெல்லாம் ஏங்க என்கிட்ட கேட்குறீங்க, அவர் ஏன் வரலன்னா நீங்கள் போய் அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே, என்கிட்ட
ம், அது கரெக்டு தானே. யார்கிட்ட எதை கேட்கணுமோ அதான் கேட்கணும். அவர் வரலன்னு சொல்லி இவர்கிட்ட எப்படி கேட்க முடியும்?
நீங்க கட்சி தலைவர், நீங்க கூப்பிட்டு செங்கோட்டையன் வரலன்னா அப்புறம் உங்ககிட்ட கேட்க முடியும் கட்சி பொதுச் செயலாளர்.
அப்படி இல்லை. இப்போ ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு ஏன் உங்களை லவ் பண்ணலன்னு அந்த பொண்ணுகிட்ட தானே கேட்கணும். ஏம்மா அந்த ஆளை லவ் பண்ணல அப்படின்னு இவன்கிட்ட கேட்டான், ஏன் அந்த பொண்ணு உன்னைய லவ் பண்ணலன்னு கேட்டால் எப்படி பதில் சொல்லுவான்? அந்த மாதிரி தான் அது.
இல்லை இப்போ அது குடு இல்லை இப்போ அது குடும்பமாக இருக்குல்ல, குடும்பமாக ஒரு பிணைப்பில் ரெட்டையில ஜெயிச்சிட்டீங்க, அவர் தான் எதிர்கட்சி தலைவருங்கிற இடம் வந்துடுது இல்லை, இது கணவன் மனைவிக்குள்ள ஏன் பேசாமல் இருக்கீங்கன்னு கேட்குற மாதிரி தானே.
இல்லை, அது குடும்பத்துக்குள்ளே பேசலை அப்படிங்கும்போது குடும்பத்திலே ஒன்றா இல்லையே. இப்போ இப்போ நம்ம ஏற்கனவே அதை தான் அவங்கள ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம்.
ம்
என்னென்னா, செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக மாறப்போகுது, புரியுதா? திருப்பி அதை தான் நான் சொல்கிறேன். செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக இயங்க போகுது. அதுக்கு எடப்பாடி ஒத்துக்கலை அப்படின்னா அந்த செங்கோட்டையன் தலைமையில் இருக்கக்கூடியதில் சசிகலா உள்ளே இணைக்கிறாங்க. சசிகலாவுக்கு எந்த பதவியெல்லாம் கிடையாது, கட்சிக்குள்ளே வர்றாங்க. மீண்டும் மெம்பராகி ஒரு இது மாதிரி அந்த இது பாகுபலி படத்தில் ராஜமாதா இருக்குல்ல, சும்மா ஒரு கேரக்டராக கொண்டு வந்து உள்ளே வச்சுருவாங்க.
ம் ம் இப்போ பாமகலே ராமதாச வச்சிருக்க மாதிரி டாக்டர் ராமதாஸ்.
சும்மா டம்மியாக வச்சுருக்காங்கல்ல, இருந்துட்டு போட்டோன்னு அந்த மாதிரி உள்ளே சேர்த்துருவாங்க.
ம்
அன்புமணி தனி ஆஃபீஸ் ஈசிஆரில் போட்டால் கூட ஏன் அப்போ அப்பாவோட சமாதானம் ஆயிட்டார் சரி அப்படின்னு இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், அவரை எப்படி தூக்க முடியும், அவர் தான் கட்சியார்.
ம்
அந்த மாதிரி சசிகலா உள்ளே கொண்டு வந்துட்டு தினகரனை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றாங்க, ஓபிஎஸ்ஸையும் உள்ளே சேர்க்குறாங்க. புரியுதா? ஓபிஎஸ்ல தான் அந்த ப க சாவி, கள்ளச்சாவி இருக்கு, அதிமுக துறக்கிற சாவி இன்னும் இருக்குது. இப்போ இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு செங்கோட்டையன் தலைமையில் கட்சி, பாஜகவில் கூட்டணி, இதுதான். இதுக்கு இடையில நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருக்கீங்க, அமித்ஷா வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட டேட் சொல்லி அதுக்குள்ளே ஒரு வாரத்துக்குள்ளே நீ முடிவை சொல்கிறியா இல்லையா, அதுக்கப்புறம் வண்டி கிளம்பிட்டு ஏற்ற மாட்டோன்னாங்க. அதே மாதிரி அது வரைக்கும் எடப்பாடி எதுவுமே சொல்லலைன்னொன்னே செங்கோட்டையனை போட்டு ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. அதை ஃபஸ்ட்டு நம்ம தான் பிரேக் பண்ணியிருந்தோம், செங்கோட்டையன் கையில் கட்சி போக போகுதுன்னு. எல்லாரும் அந்த போஸ்ட்டு தகராறு, எம்ஜிஆரை போடல ஜெயலலிதா போடலன்னுன்ற மாதிரி தான் நினச்சிருந்தாங்க. ஆனால் இதோடைய ஆரம்பம் வந்து அங்கே தான் செங்கோட்டையன் வந்து கட்சி பொதுச் செயலாளராக போகிறாரு, இல்லைன்னா ஏதோ ஒருங்கிணைப்பாளரோ இல்லை ஏதோ ஒரு போஸ்டிங் கொடுத்து கட்சி அவர் க கைக்கு போக போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம்.
ம்
அந்த அடிப்படையில் போனோடனே இப்போ எடப்பாடி உண்மைன்னு நினச்சி பயந்துட்டாப்புல. எடப்பாடி தனியாக வந்து தன்னுடைய மகனை வச்சு அமித்ஷா மகன்கிட்ட பேச விட்டாப்புல. அமித்ஷா மகனுக்கு என்னன்னே புரியலை, பாஷையும் புரியல, இந்த தம்பி என்ன, அதுவும் கோயம்புத்தூர் தமிழில் பேசுனா என்ன புரியல, ஏனுங்க ஏனுங்க எங்கள் அப்பா அனுப்பிவிட்டாருங்க அப்படின்னு அவன் ஒன்றுமே புரியலை. சரி ஏதோ தம்பி சொல்ல வரான்னு சொல்லி சரி இப்போ அந்த பானிபூரி சாப்பிட்டு போங்கன்னு அனுப்பி விட்டாங்க. அனுப்பி விட்டது எல்லோரும் டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்போ வந்து இவர் கையில் போ செங்கோட்டையன் கையில் கட்சி போயிடுச்சு போயிடுச்சு. அது என்ன டெக்ளேர் பண்ணல. இதுக்கு எடப்பாடி ஒத்துக்கிட்டாருன்னா எடப்பாடியை கட்சியில் மெம்பராக வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவர் மட்டும் விட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு சாவியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடப்பாடி மட்டும் வீட்டில் இருப்பார். ஆனால் வீட்டை பூட்டிட்டு போய் அவங்க வேறு வீட்டுக்கு போயிடுவாங்க. குடும்பம் நடத்தி ஜாலியாக இருப்பான். என்னடா போனவொன்று ஆளை காணோம், திருப்பதிக்கு போயிட்டு ரெண்டு நாளில் வரேன்னவங்க ஒரு வாரம் ஆளை காணான்னு பார்த்தீங்கன்னா அவங்க திருப்பதியிலே செட்டில் ஆயிடுவாங்க. ஆமாம், தாழ்பால் போட்டு வெளியே வர விடாமல் பண்ணிட்டு போகிறாங்க.
வீட்டில் வெளியில வேற தாழ்பால போட்டு பூட்டிட்டு
இப்போ அந்த மாதிரி நிலமை தான் இப்போ எடப்பாடிக்கு இருக்குது. ஆனால் கட்சி முடிஞ்சு போச்சு, எடப்பாடி கையை விட்டு போயிடுச்சு, அவ்வளோதான்.
இல்லை, அவர் சொல்றாரு தனிப்பட்ட விஷயத்தெல்லாம் ஏன் நீங்க ப்ரெஸ் மீட்ல கேட்குற கேட்குறாரு, உங்க கட்சியில உங்களை மதிக்க.
இது என்ன தனிப்பட்ட இவர்னா சார் பையனுக்கு எதாவது பொண்ணுன்னு பார்த்துருந்தாருன்னா அது தனிப்பட்ட விஷயம். கட்சியில் உள்ள மூத்தவர்கள் பாஜக காரனை பூரா கூட்டு வரிசையாக காலில் விழுக வேண்டாம். என்ன குடும்ப பாரம்பரியப்படி, ஏன்னா அவங்க அப்பா அப்படி வளர்ந்தவர் தான்.
ம்
காலில் விழுந்து காலில் விழுந்து தான் இன்னைக்கு இப்போ நான் ஐயாயிரம் கோடி வச்சேன். உங்கள்கிட்ட என்கிட்ட என்ன இருக்குது?
இவங்க காலையில விழுந்து தானே பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது தன்மானம் அவமானம்லாம் அவங்களுக்கு கிடையாது, பணம் தான் முக்கியம். அது மாதிரி பையனையும் அப்படி வளர்க்கணுன்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, பாஜக காரனை பூரா வர வச்சு காலில் விழுக வச்சார். அதே மாதிரி அதிமுககாரங்க காலிலையும் விழுந்து இப்போயே ப்ராக்டிஸ், பிற்காலத்தில் அரசியலுக்கு வந்தால் கூட யார் தங்கமணி பையனுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து வச்சுருக்காரு. அதுலேயும் இவரை கூப்பிடல அப்படிங்கும்போது அப்போயே ஒரு சலசலப்பு வந்துச்சு. அதுலேயும் வந்து இவர் வர்றதுக்கு முன்னாடியே செங்கோட்டையன் வந்து க ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டார் முன்னாடியே. அப்படி இருக்கும்போது அப்போயே அந்த இது இருந்தது. இப்போ கை கை கட்சி போயிடும், பட்டு இவர் வரல அப்படின்னா ரெட்டலை பறிமுதல் பண்ணிடுவாங்க.
இல்லை, அதையும் இதெல்லாம் நம்ம நம்ம சொல்கிறது தான் அவருக்கு ஒரு வேளை அது போய் சேர்ந்துச்சா என்னன்னு தெரில. அதையும் சொல்கிறாரு, கல்யாணத்துக்கு கூப்பிடல, அங்கே வரல இங்கே வரலன்னா நீங்கள் போடுறீங்க, அதை நான் விரும்பலை, கல்யாணத்துக்கு எனக்கு கூப்பிடணும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கல அப்படின்ற ரேஞ்சுக்கு.
அப்புறம் எதுக்கு போனாரா அவர்? இப்போ ஒரு விஷயத்தில் கல்யாணத்துக்கு கூப்பிடல, ரிசப்ஷனுக்கும் கூப்பிடல. பிஜேபிக்காரங்கெல்லாம் வந்து தாண்டியா நடனம் ஆடுறாங்க, தமிழ் தமிழிசையெல்லாம் போய் இப்போ பாட்டு பாடி ஆடுது. அப்புறம் அண்ணாமலை காலிலெல்லாம் பையன் விழுந்து கும்பிட்றான்.
ம்
அன்னைக்கு வந்து ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் என்கிற இந்த இவர் நபரை வந்து கூப்பிடவே இல்லையா அவங்க. இது எவ்வளோ பெரிய அவமானம் அது. கூடயே இருந்த ஒரே சொந்தக்காரவங்க. அது ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒழுத்துற மாதிரி இப்போ எடப்பாடி பழனிசாமியாக இருக்கார், ரெண்டு சைடு மணியாக தொங்கிட்டு தான் தங்கமணி வேலுமணி.
ம் ம்
புரியுதாங்களா? அந்த தங்கமணி வேலுமணின்ற மணியவே கழட்டி கொண்டு போய் வேறு இடத்துல ராமர் கோயிலில் மாட்டிட்டாங்க, இல்லை முருகன் கோயிலில் இருந்து பழனிசாமின்ற கோயிலேருந்து கொண்டு போய் ராமர் கோயிலில் மாட்டிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கேள்வி கேட்காம இப்படி இருப்பாங்க. முடிஞ்சு அவரோட கதை முடிஞ்சு.
அதாவது முதல் மரியாதையை எதிர்பார்க்க மாட்டேன், ஏன்னா நான் தொண்டனா இருக்கேன், நான் என்னைக்கும் தலைவன் கிடையாது,
அதை ஆக்கிடுவாங்க. இப்போ அதுதான் அவர் வாயிலே வந்துருச்சு பாருங்க, தொண்டன் ஆயிடுவார். இப்போ அவரை விருப்பப்படியே தொண்டன் ஆக்கிடுவாங்க.
அடிப்படை உறுப்பினர்
அந்த இது இருப்பாங்க இல்லை, தீப்பொறி திருமுகம், ஆசைப்படியே ஆசைப்படியே கூட்டு போய் வைக்க போகிறல உரசுங்கடான்னு சொல்லி போட்டு உரசுவாங்க, தீ வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு.
உள்ள வச்சு
அந்த மாதிரி இவர் தொண்டர்னு இவர் சொல்கிறத அந்த ஆசையை நிறைவேற்றிடுவாங்க. செங்கோட்டையன்லாம் தொண்டர் தான் சொன்னார், அந்த தொண்டராகவே இருக்கட்டும், ஒரு கட்சி பதவியை பிடுங்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் தொண்டராக்கி விட்டுருவாங்க.
இவங்களும் எந்த லெவலுக்கு போயிட்டாங்கன்னா, எடப்பாடி சொல்லியிருக்காரு எட்டே முக்காவுக்கு என்னோட அறையில், எதிர்கட்சி தலைவர் அறையில் எல்லா எம்எல்ஏக்களும் வரணும்னு. எட்டே முக்காவுக்கு தான் அவர் வீட்டில இருந்தே வெளியில கிளம்புறாருன்னு லைவ் அடிக்கிறாங்க. எடப்பாடி வர எட்டே முக்காவுக்கு மீட்டிங்ல இருக்கணும்னா அவர் அங்கேருந்து கிளம்புறாரு, வேணுங்கன்னே அவர் தவறாக கிளம்புறாருன்னு வர்றதுக்கு முன்னாடியே லைவ். அப்ப இந்த பதட்டம் அப்படிங்கிறது
எடப்பாடியை வந்து நிம்மதி இல்லாமல் பண்ண வைக்கிறது தான் பண்ணுறது தான் கட்சியை பிடிங்கிறாங்க.
அவர் அதனாலதான் மீடியா மேல கோவப்படுறாரு. ஆனா கல்யாணத்துக்கு போல நீங்க எழுதுறீங்க, நீங்க பேசுறீங்க.
இல்லை மீடியா மேலே கோவப்பட்டு என்ன பண்ணுற, கூப்பிட வேண்டிய ஆளை கூப்பிட வேண்டிய நேரத்தில் கூப்பிடணும், வர வேண்டிய நேரத்தில் அவர் வந்திருக்கணும். ரெண்டும் இல்லை. அப்போ மீடியாக்காரனை கோவப்பட்டு என்ன பண்ணுறான், அவன் லைவ் போட தான் பிரேக்கிங் போடுறதுக்கு தான் உட்காந்துருக்கான் சம்பளம் வாங்கிட்டு. எதை எடுத்தாலும் பிரேக்கிங் போடுவான்.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
என்ன இப்போ எது எப்படி நகர்த்திட்டாங்கன்னா, அடுத்த தர்ம யுத்தத்துக்கு தயாராகிறதா அதிமுக?
கட்சி சீக்கிரம் போயிடும். அவர் தர்ம யுத்தம்லாம் பண்ண மாட்டார். அவர் ப பழந்துன்னு கொட்டை போட்ட அரசியல். இவங்களை மிரட்டணும்னா அங்கே போய் மிரட்டணும்னு அவசியம் இல்லை.
இந்த வயசு எண்பதாக போகுது.
சபாநாயகர் ரூம்குள்ளே போயிட்டு வந்தாலே போதும். அப்படி இதுக்குள்ளே போயிட்டு அந்த வழியாக வந்து இப்படி வந்துட்டாருனால ஏதோ சந்திப்பு நீங்கள் பிரேக்கிங் போட்டுருவாங்க, கட்சி போயிடும்.
இன்னைக்கு அவர் வெளியில வரமாட்டேன், நீங்க போங்க நான் பின்னாடி வரேன்றாரு. அவர் ஒரு அஞ்சு முன்னாள் எம்எல்ஏ அமைச்சர்கள் போய் அண்ணே வாங்க அண்ணே வாங்கன்னு அவரை எழுப்பி கட்டாயப்படுத்தி செல்லூர் ராஜு கே பி எல்லாம் சேர்த்து கூட்டியாராங்க.
ம்
வெளியில வேண்டாம் இருப்பா வந்துட்டு பிரஸ் மீட்டுக்கு இப்படி போனாங்க. அவர் அந்த பக்கம் திரும்பி அப்படியே போயிட்டு
இல்லை, அதுதான் செல்லூர் ராஜுக்கெல்லாம் பயம் இருக்குது. யார் பின்னாடி போகிறதுன்னு தெரியல. இப்போ அம்மாவும் வரேன்றாங்க, நம்ம அம்மா பின்னாடி போகிறதா, செங்கோட்டையன் பின்னாடி போகிறதா, ஓபிஎஸ் பின்னாடி போகிறதா, இபிஎஸ் பின்னாடி போகிறதா, கடைசியில் நம்மளை நடுத்தரில் விட்டாங்களான்ட்டு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரான். எங்கேயா இருக்கீங்க? பழைய மினிஸ்டர் ஒரு ஆறு ஏழு பேரை, ஐயோ போனால் சொல்லிட்டு போங்கய்யா, எங்கள் பாட்டுக்கு என்னைய விட்டு போயிடாதீங்க, நான் பாட்டுக்கு ஏதாவது ஒரு அணியில் போய் சிக்கினேன்னா நான் மட்டும் மாட்டிக்கிடுவேன், போகிறப்ப மொத்தமாக கூப்பிட்டு போங்க, யார் ஆரம்பிக்கிறாங்களோ மொத்தமாக நம்ம போயிடுவோம்னு. செல்லூர் ராஜுலாம் அந்த பயத்தில் தான் இருக்காப்புல. விட்டுட்டு போயிட்டாங்கன்னா இன்னும் ஓபிஎஸ் தான் பொதுச் செயலாளர்ன்ட்டாங்கன்னு வைங்க, எல்லாம் போயிட்டாங்கன்னா காலையில் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா டிவியில் பார்த்தா எல்லா பேரும் ஓபிஎஸ் வீட்டில் இருக்காங்கன்னா நம்மளை விட்டு போயிடுவாங்க.
ம்
நான் நாலு அமைச்சரை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆள் போட்டிருக்கேன்.
கடைசியா போனா எதுவும் பதவி கொடுக்காம விட்டுருவாங்க. அடுத்து எம்எல்ஏ சீட்டு
அதனால் ஆளை பாட்டு ஃபாலோ பண்ணுறதுக்காக ஒரு அஞ்சாறு பேர் இன்றைக்கி போயிருக்கேன்.
யார் முதல்ல தவ்வி ஓடுவாங்களோ அவங்களோடலாம் தொடர்புலே
பின்னாடி வச்சுக்குவாங்க. இப்போ செங்கோட்டையன் ஆரம்பிக்க போகிறாருன்னு எல்லாம் இப்போ எப்படி போகிறதுன்னு தேடிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் முன்னாடி போயிடலாமா
சேலத்துக்கு போற மாதிரி போயிட்டு ஈரோட்டுக்கு போய் அவரை பார்த்துருவோமா?
அப்படியே போய் அவரை பார்த்துட்டு நம்பி போகலாமான்னு ஜோசியம்லாம் கேட்டுருக்காங்க. கிளி ஜோசியம்
ஒரு ஜோசியர் ஒருத்தரும் இது சம்பந்தமா பாஜகவில இருந்து ஒருத்தர்
அனுப்பி விட்டுருக்காங்க. அதை அனுப்பி விட்டுருக்காங்க. அவன் பேச்சை கேட்டிங்கன்னா நாசம் தான். ஏற்கனவே பாஜக நாசம் பண்ண மாதிரி இது நாசமாயிரும்.
அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு இவரு ரஜினிகாந்துக்கே ஜோசியர்
அட்வைசராக இருந்து தான் கடைசியில் பரிகாரம் சொல்லியிருக்கார். செருப்பால் நீயே நீ அடிச்சுக்கணும், சவுக்கால் அடிச்சுக்கிறணும், இந்த இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ரொம்ப பதார்த்தமா
அதனால் அப்படி போய்ட்டு
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ செல்லூர் ராஜு திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒரு சேனலில் கேட்டிருக்கேன்னு கொடுத்துட்டாரு. பாஜக என்ன தீண்டுத்தகாத கட்சியா, நாங்கள் சேரக்கூடாதா? பாஜக கூட சேர்ந்தா என்ன தப்பு, சேர்றதுல என்ன, திமுகவை அழிக்கணும் எங்களுக்கு, அவ்வளவுதான்.
அதை தான் சொல்லிவிட்டு இருப்பாங்க. நீ பார்த்துக்க, பாரதிய ஜனதா கட்சின்னு கேட்டேன்னா அவங்களோட தான் கூட்டணின்னு சொல்லிடாத, ஆனால் நான் இங்கே புரிஞ்சுக்கிற மாதிரி எதை வேணாலும் சொல்லி.
அவர் ஒன்று தொண்ணூத்தெட்டுக்கு அப்படியே போய் கலைஞர் சேரலையா, அன்னைக்கு நீங்களாம் ஏன் கேட்கல, எங்களை கேட்க
அன்னைக்கு அவங்க பிறக்கவே இல்லையே. இப்போ ரிப்போர்ட்டராக இருக்கிறவங்கெல்லாம் தொண்ணூத்தொன்னில் தான் பிறந்திருப்பாங்க. பிறந்த குழந்தைய வச்சு எங்கே போய் கேள்வி கேட்கறது?
ஆறு வயசு ஏழு வயசுல நீ செய்தியை பார்த்து அன்னைக்கு டிவியும் கிடையாது பெருசா எல்லா வீட்லையும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஊருக்கு ஊர் இது போடுவாங்களே ஒளி முடியுமே, அது டிவிக்கு அந்த கலர் டிவிலே ஊழல் பண்ணாம பஞ்சாயத்துக்கு கலர் டிவி வாங்கின வழக்கில் போது அப்படி இருந்திருக்கும்.
டிவியை பார்த்து என்னத்தை பண்ணுறதுன்ற மாதிரி இருக்குது.
பாப்போம் சார், இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது. ஏன்னா இப்போ எடப்பாடி இது பண்ணியிருக்காரு அப்படின்னா அடுத்து இப்போ சசிகலா அம்மையார்லாம் வெளியில் வந்து பேட்டி கொடுப்பாங்க, பிறந்த நாள் மற்ற இதுன்னு வரும்போது போகும்.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. தொடர் தொடர் எல்லாம்.
பிஜேபி இது எந்த எல்லை வரைக்கும் கொண்டு போக போகுது? ஏன்னா அவங்க நீங்கள் மொத்தமாக பேசி ஒரு முடிவுக்கு வாங்கன்னு காத்திருக்காங்களா, இல்லை நீங்களா விரட்டி விட்றீங்களா, இல்லை நாங்கள் வரணுமாங்கிற இதில் காத்திருக்காங்களாங்கிறது தெரியல. யார் இதை தொடங்கி வைக்கிறா அந்த இதை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.